ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், குடல் புண்கள் எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குது. அப்படி வந்து சாப்பிட்டாலும் உடலை தங்கவே மாட்டேங்குது, அடிக்கடி மோஷன் போகிறது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்குறோங்க. அதே மாதிரி நிறைய ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, கைகால் சோர்வு, உடலில் தெம்பே இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகி ஒரு மாதத்தில் பிரச்சனை, அதுவும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை ரொம்ப கஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்த முடியாமல் ரொம்பவே அவமானத்துக்கு உள்ளாவாங்க. அதனால் கூட ரெண்டு பேருக்கும் அடிக்கடி பிரச்சனை வரும். தாம்பத்திய வாழ்க்கை நன்றாக இருந்தால் தான் குடும்பமும் வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்பெல்லாம் சொல்லவே முடியாமல் மனிதர்கள் வந்து ரொம்பவே வந்து இந்த மாதிரி பிரச்சனையினால கஷ்டப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுடைய உடல் எப்படி இருக்குது அப்படின்னா எப்போ வேணாலும் எந்த நோயினாலும் வருது, எப்போ வேணாலும் யாருக்கு என் என்னன்னாலும் நடக்கலாம் அப்படின்ற காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் இருக்கிறாங்க. இதனால் பிரிஞ்சு போகிறவங்க, அதாவது சம் தாம்பத்திய உறவு பிரச்சனையினால் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த ஆண்மை குறைவை போக்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை நம் முன்னோர்களுடைய ரகசியங்க. நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடியவைகளை வந்து சாப்பிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சத்தான உணவுகளை சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு எந்த ஒரு குறையுமே வந்து வராதுங்க. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, இதுக்கு வந்து கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிடாதீங்க தயவு செய்து. அந்த நேரத்துக்கு வேலை செய்யும், சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி கொஞ்சம் உங்களுக்கு வயது ஆன பிறகு வந்து பக்க விளைவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிலை பற்றி நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட தெரியாததை இதையும் கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டால் கூட போதும். நல்லா பெரிய கொஞ்சம் இந்த மாதிரி வெற்றிலை ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. ஒரு வெற்றிலையில் ஒரே ஒரு ஸ்பூன் மாதுளம்பழம் வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட இல்லை, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மாதுளம்பழம், நான் ரெண்டு ஸ்பூன் அளவு கூட வந்து வச்சுக்கலாம். இதோட ஒரு ஒரு வெற்றிலையோட ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா ஆண்மை சக்தி வந்து பெருகும். வெற்றிலையோடு சேர்த்து அந்த மாதுளம்பழம் விதையும் வச்சு நல்லா சாப்பிட்டு மென்று சாப்பிடும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு பெருகுங்க. திருமணமானவங்க இரவில் வந்து ஒரு வெற்றிலையில் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழத்தை சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாது பலத்தை பெருக்கும், விந்தன் கூட எண்ணிக்கை பெருகும், விந்து நீர்த்து போவது வந்து குறையும், விந்து கெட்டிப்படும், நல்ல விரைப்பு தன்மை வந்து கொடுக்கும். தாம்பத்திய உறவுல அதிக நேரம் ஈடுபடுறதுக்கு இது வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியதுங்க. வெற்றிலை மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் அந்த உள்ள விதைகள் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு நல்ல தாது பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. இது எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு, அதாவது தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணுங்க.
நல்லா பலன் கிடைக்கும். ஒரு நாள் சாப்பிட்ட உடனே பலன் கிடைக்காது. இதை வந்து தொடர்ந்து ஒரு மாதம்னாலும் வந்து நீங்கள் சாப்பிட்டா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெற்றிலையோடு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டு மென்று நல்லா மென்று முழுங்கிருங்க. இது இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான நல்ல உடல் பலத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிறு சுத்தமாகும், குடலும் சுத்தமாகும். வயிற்றில் என்ன இருந்தாலும், அதாவது உங்களுக்கு புண், அப்புறம் வந்து கழிவுகள் அந்த மாதிரி என்ன இருந்தாலும் அது வந்து வெளியேறி சரியாயிருங்க. அந்த அளவுக்கு வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த வெற்றிலையும் மாதுளம்பழமும். மலச்சிக்கல் பிரச்சனை வராது, உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஆண்களுக்கு தேவையான ஆண்மை சக்தி பெருக்கெடுக்கும். நீங்கள் தாம்பத்திய ரோலை ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு வெற்றிலையோடு சேர்த்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழத்தை வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் உங்களுக்கு நல்ல உடல் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கக்கூடியதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.